Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பீட்ரூட் வச்சு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பீட்ரூட் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு இஞ்சி, கூடவே ஒரு அஞ்சாறு பல் தொளிர்ச்சி பூண்டு, கூடவே வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, காரத்துக்கு மூணு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே அரைக்கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
இப்போ
தேங்காய் அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே தேவையான அளவு உப்பு, கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி துருவி எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்பவும் கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பெரிய வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ண சேர்த்துக்கோங்க.
பொடியாக
அடுத்த இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பொட்டுக்கடலை மாவுலேருந்து பாதி அளவு எடுத்து ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட்டோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பீட்ரூட் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காயிலையோ பீட்ரூட்லையோ எதுலையுமே வந்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாதி அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்து, இப்போ அடுத்தது மீதம் உள்ள பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து பிடிச்சா உருண்டை வந்து உதிராமல் இருக்கணும். அந்தளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம மீதம் இருக்க பொட்டுக்கடலை மாவையும் இந்த தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே பாண்டிங்காக ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வேணுங்கிற அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட் கோலா உருண்டைக்கு மெயினே வந்து கொஞ்சம் கூட இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. பீட்ரூட்லேயும் சரி, நம்ம தேக்க சேர்க்குற சாமான்லேயும் சரி, நல்லா ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா தான் எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா பிரிஞ்சு வராமல் இருக்கும். பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டைகளை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். போட்ட உடனே வந்து உருண்டைகளை கரண்டி வச்சு திருப்பாதீங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா அப்படி கலந்து விட்டோம்னா ஒரு பக்கமும் இன்னொரு பக்கமும் ரெண்டு பக்கமுமே நல்லா வந்துட்டு வெந்து வரும். அதே மாதிரி எல்லா பீட்ரூட் பால்ஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு இல்லை பிரியாணி புலாவுக்கு சைட் டிஷ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் அந்த ரெசிபி மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.